வணக்கம், வணக்கம். Good afternoon. இன்று காலை முதல் லைவில் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் லைவ் பயங்கரமாக எனக்கு கஷ்டத்தை, ஏன்னா இப்போ அன்இன்ஸ்டாலில் போட்டு நான் லைவை போட்டால் எங்கன்னா வருமா? கடவுளே, கடவுளே, கடவுளே. Yes, good job. ஆமாம், அன்இன்ஸ்டால் போட்டால் விசிபிள் ஆகாது. நான் தெரியாமல் தான் போட்டேன். தெரியாமல் போட்டது ஒரு குத்தமா? வச்சிட்டேன். Good afternoon friends, வாங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்களா? லஞ்சு சாப்பிட போகிறீங்களா? வாருங்கள். என்ன சகோதரி லுக்கு விடாமல் போகிற? நான் உட்காந்து லைவ் போடுறேன், நீங்கள் என்னன்னா என்னை பார்க்காம போகிற? லைவ் போட்டால் பேசணும், நின்று பேசணும். நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். வாருங்கள் வாருங்கள், லைவில் பேசுவார்கள் பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ lunch time, lunch hours time. வாங்க சாப்பிடலாம். நான் வந்து சாப்பிட 12, ஆஹா 1:30 2 ஆகிடும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ் போட்டோன்னே யாரும் ஷேர் பண்ணுறதில்ல. வாருங்கள், லைவுக்கு வாருங்கள். சவுண்டு தான் என்னவோ சவுண்டு வருது. ஃபேன் சவுண்டா? எஸ் எஸ். ஆஃப் பண்ணிடுறேன். வாங்க பெங்களூர் தமிழச்சி. Hi sister, hi hi, வாங்க வாங்க. Like done, thank you like பண்ணதுக்கு. காலையிலேயே சரியாக உங்கள் கூட பேச முடியலையா, ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அதனால் இப்போ உட்காந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் கூட பேசணும்னு உட்காந்துருக்கேன். உங்களோட பேர் என்ன? பெங்களூர் தமிழச்சியா அப்படின்னு ஒரு பட்ட பெயர். உங்களுடைய உண்மையான பேர் என்ன? ஏன்னா பெங்களூர் தமிழச்சி தமிழச்சின்னு சொல்லும்போது நீ தெரியுற.
காசு கொடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடுறியா? நீ லைவ்ல வந்துட்ட உன் புடவையோட.
அவ தானே வந்துட்டு மோட்டி வந்தாங்க.
ஐயாடா. லைக் கொடுத்ததுக்கு நன்றி.
50 ரூபாய் கட்டி போனேன்.
வாங்கின்னு வா. அப்படியே இல்லைன்னா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடு. முட்டை இல்லைன்னா அப்படியே வீட்டுக்கு போயிடு.
சாவி இருக்கு.
எதுக்கு ரெண்டு தடவை நடக்க போறேன்? பெங்களூர் தமிழச்சி, உங்கள் உண்மையான பேர் சொல்லுங்கள். பட்ட பெயர் வேண்டாம், சேனல் பெயர் சொல்லாதீங்கோ.
இது ஆடி போகிறோம்ல, அங்கங்கே உள்ள வந்த பக்தர்கள் வந்து சாப்பிட்டுட்டு அம்மன் அருள் பெற்று கொண்டு போகவும். ஆ? தெரியல.
இல்லைன்னா போன்
ஃபோன் அடிக்கலாம், இல்லை அப்படியே போய்விடலாம். ஹாய் சிஸ்டர், லைக் டன் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கோ. தமிழச்சி, உங்களோட பேர் என்னம்மா சொல்லுங்களேன். ஹாய், வணக்கம். உங்கள் பேர் சொல்லலாமே. பேர் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். பெங்களூர் தமிழச்சி. ஆங்காங்கே உள்ள மக்கள் போய் சாப்பிட்டு வர சொல்றாங்க. அருள்மிகு கன்னியம்மன். நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த அம்மனுக்கு தான் இன்னைக்கு. சத்தம் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். லண்டன் தமிழச்சி அவர்களே, உங்கள் பேர் சொல்லாமல் சென்று விட்டீர், மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
தேவி நிஷா ராஜேஸ்வரி வாமா வாங்க. எப்படி இருக்கீங்க? இப்போ உன்னோட மெசேஜ் வருதா? கேட்டாங்களா? கேட்டிங்களா? வாங்க வாங்க. உங்க மெசேஜ் வருதான்னு கேட்டிங்களா? ராஜேஸ்வரி கரெக்டா? உங்க பேர் கரெக்டா சொல்லிட்டேனா? வாங்க வாங்க. லஞ்ச் ஏதாவது தயிர் சாதம் பண்ணிட்டீங்கல்ல? Super super. London தமிழ்ச்சியோட own name கேட்டேன், அவங்க சொல்லாம போயிட்டாங்கப்பா. வந்தாங்க, லைக் கொடுத்தாங்க, டன் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. Hi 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 Rajeswari, நான் பேர் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மகிழ்வான மதிய வணக்கங்கள். வாருங்கள் வாருங்கள், லைவில் வந்திருப்பவர்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன், நான் எங்கேயும் போகல. ஹாய் தான் வருதே, வருதுப்பா. உன் மெசேஜ் வருது, எனக்கு டிஸ்பிளே ஆகுது. உங்க மெசேஜ் எனக்கு டிஸ்பிளே ஆகுதுப்பா. இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் செம சூப்பராக இருக்கும். இன்னைக்கு அங்கே செம சூப்பர். ராஜேஸ்வரி, உங்களோட கமெண்ட்ஸ் நல்லா தெரியுது.
லண்டன் தமிழச்சி மாதிரி பெங்களூர் தமிழச்சி சூப்பர். அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். லண்டன் தமிழச்சி. அவங்க நாகர்கோயில் கன்னியாகுமரிக்காரங்க. அவங்க பேசுறது அடிப்பொலி அப்படிலாம் சொல்கிறது அதெல்லாம் நல்லாயிருக்கும். அவங்க சமையல் வீடியோவில் அவங்க விலாக்லாம் போடுவாங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். லண்டன் தமிழச்சி, அதுமாரி பெங்களூர் தமிழச்சி. வாருங்கள், லைவில் இருப்பவர்கள் பேசலாமே. ராஜேஸ்வரி ஹாய் ஹாய் ஹாய். 3 ஹாய் கொடுத்துட்டீங்க, எதுக்காகடா? டெஸ்ட் பண்ணுறீங்களா? ஓகேடா ஓகே. டிஸ்பிளேல வருது, எனக்கு வருது. எனக்கு வருதுமா. நான் என்ன இன்னைக்கு வேலை பண்ணேன் தெரியுமா? ஃபஸ்ட்டு ஒரு லைவ் போட்டேன், ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே போயிடுச்சு. எதுவுமே எனக்கு ஒரு மெசேஜும் வரல. எனக்கே ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஃபோன் அடிக்குது, இருங்க ஒரு நிமிஷம். அது அன்இன்ஸ்டால் போட்டு வச்சு போட்டுட்டேன் லைவ். அது என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமா 3 நிமிஷமா என்னன்னு தெரியல. பார்த்துட்டு என்ன ஒரு மெசேஜும் காணோம், லைக்கு காணோம் அப்படின்னு பார்த்துட்டு இப்படியே பார்க்குறேன், அன்இன்ஸ்டாலில் இருக்குது. நம்மளுக்கே தெரியல. அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி பார்த்துட்டு திருப்பி லைவ் இப்போ போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம சில ஆப்ஷன்ஸ் மாற்றினாலே அது என்ன பண்ணும், எவ்வளோ பெரிய சோஷியல் மீடியா இது. வாருங்கள், லைவில் இருப்பவர்கள் பேசலாம்.
வரேன் நான் போய்.
நன்றி, நன்றி. சரி, லைவ் க்ளோஸ் பண்ணிடுவோம். யாரையும் காணோம். யாரையுமே காணாததுனால நான் லைவை க்ளோஸ் பண்ணலான்னு முடிவு எடுக்கிறேன். தனிமையின் இனிமை போ. தூங்கிடுவேன். மக்களே வாருங்கள், லைவில் வருபவர்கள் லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். ஏசி போர்டு போச்சு, அவ்வளோதான், தூக்கி போட வேண்டியதுதான். சரி, நான் செல்கிறேன், யாரையும் காணவில்லை.
லைவில் இருப்பவர்கள் பேசலாமே, ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? பேசலாம், வாருங்கள், பேசலாம். சென்று வருகிறேன். பாய் பாய்.